வண்டி நிற்கிதா? இந்த அந்த மேலே இதெல்லாம் அதுதான் நம்ம வீடு பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வீடு. நம்ம மேலே வீட்டுக்கு போக போகிறோம் பாருங்கள். வாங்க போகலாம் மேலே. வீட்டுக்கு வந்தாச்சு.
லைவா இல்ல இல்ல.
இது வந்து பியூலா வந்து நடந்து போகும்போது கீழே படிக்கட்டு இறங்கிச்சு. எனக்கு வலி விடுறேன்னு போட்டு இந்த சைடில் அந்த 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 உரைக்கு மேலே கல் போட்டாங்கன்னா அந்த கல்லில் கால் அடிச்சுக்கிட்டேன். வந்து நின்றுட்டு போக வேண்டியதுன்னு அப்படியே போகிறாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம் ஒரு பார்த்தீங்களா? அது ஜாலியாக உட்காந்துருக்காங்க. என்ன ஜாலி. இங்கே ஒருத்தர் உட்காந்து, இந்த இங்கே ஒருத்தர் ஜாலியாக மண்டை வந்து உட்காந்து பார்த்துட்டா பாருங்க.
காலையில பனியில இனிமே பார்க்கவே இல்லை.
கொடுத்து வச்சா செல்ல குட்டிங்க. காலைல எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
இல்லையே.
நம்ம வந்து எதுவும் சாப்பிடல.
சாப்பாடு
இப்போ தான் வீட்டுக்கு வந்துருக்கோம். என்ன சாப்பாடுன்னு தெரில, சாப்பிட வேண்டியதான். போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு அப்புறம் 1 மணிக்கே மத்தியானம் சாப்பாடு எழுப்புவாங்க.
சாப்பாடு
நான் எழுப்ப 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 இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன் இந்தா வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒழும்பி அப்படி இப்படின்னு வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி மறுபடியும் போய் படுத்துட்டு சாயந்தரம் 5 மணிக்கு எழும்பி குளிச்சுட்டு வண்டி கிளம்ப வேண்டியது தான்.
எழுப்ப மாட்டேன், கவலைப்படாத.
எப்படி சாப்பிட்டீங்களோ? நாங்கள் இனித்தான் சாப்பிட போகிறோம். இப்போ தான் வந்தோம். காக்கா கத்துது.
நேத்தியா மாதிரி ஆரம்பிச்சிருச்சு.
3 பேர் வந்துட்டீங்க. 3 பேர் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க
ஓடி போயிட்டு
ஏன்? இந்த காட்டுங்க உங்கள் திருமுகத்தை திருப்புங்க. அங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா?
போதுமா?
காட்டு காட்டு.
போதுமா?
இவங்க தான் என் பொண்டாட்டி.
பொண்டாட்டி மிஸ்ஸஸ் பொண்டாட்டி
தலையில் கையற, ஏன் தலையில் கை வச்சுக்க? ஆ
இன்னைக்கு நேத்தியாங்குழம்பு சாப்பிடல, வெறும் சட்னியா இருந்துட்டு சோறே கிடையாது.
என்ன நினைச்சாங்க?
நேற்று சாப்பிட்டு பீன்ஸ் உருளைக்கிழங்கு பார்க்கல.
ஆ
யாரு தெரியுமா? நீங்க தான் தருது.
பாபாக்கு இப்போ என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்க?
பாப்பாக்கு தக்காளி சாதம்,
ம்
தயிர். அம்மா அந்த தொட்டிலே போட்டு குழையம்மா, சாதம் ரெடி ஆயிடும். தம்பி, அது காலையில தொட்டிலே போட்டு ரெடி பண்ணிடுவோம், அது ரெடி ஆயிடும்.
அப்போ நைட் எத்தனை மணி தான் பார்த்தீங்க?
நான் 12க்கு ஐயோ, எடிட் பண்ண
ம். சரி, காகம் வேறு கத்திட்டே இருக்குது.
12 10 பரவாயில்ல.
கூகுள்.
ஆ.
கோகுல் தானே? ஜியோ ஜியோ கோகுல். வணக்கம் வணக்கம்.
ம், கோகுல் தான். கோகுல்.
கோகுல் சாப்பிட்டீங்களா?
இல்லையா, வீட்டில் சோறு வைக்கிறது.
லைக் பண்ணுங்க கோகுல். லைக் பண்ணல.
வேலை காலையில சாப்பிட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
சாப்பிட்டாச்சா கோகுல்? சவுண்டா. நன்றி நன்றி நன்றி. லைக் நன்றி.
அப்படியே எங்களோட
தெரியும், நான் லைக் போடுறது. இப்போ டிவியை போட்டு இது பண்ணிட்டு இருக்கா தம்பி.
சேனலுக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும்.
ம்.
நாங்கள் போடுற வீடியோலாம் வாட்ச் பண்ணா இன்னும்
கோகுல், நம்மளோட மெயின் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
இல்லைங்க.
ஜாலாட்டோ.
இல்லை இல்லை, தமிழ்.
ஜாலாட்டோ அது என்னோட மெயின் சேனல். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
என்ன இந்த மடம் வாங்கிருக்கேன், மெதுவடை வாங்கல.
சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா அண்ணா? என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்னே தெரில. இப்போ தான் நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு இப்போ தான் வந்தேன். இதுக்கப்புறம் தான் இனி மூஞ்ச கழுவி இது பண்ணிவிட்டு காலையில் சாப்பிட்ணும். காலையில் என்ன சாப்பாடு செஞ்சாங்கன்னே தெரில. சாப்பிட்டு இதுக்கப்புறம் தான் தூங்கணும். தூங்கிட்டு அப்புறம் மத்தியானம் 1 மணிக்கு கிளம்பி சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிட்டு மறுபடியும் சாயந்தரம் 5 6 மணிக்கு கிளம்பி வண்டிக்கு போக வேண்டியது தான்.
ஆனால் ஒண்ணு எது தெரியுமா தம்பி?
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கோகுல்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்களுக்கு?